தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் முப்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் அறுபது ஆண்டு காலமாக குடியிருக்கும் வீடுகளுக்கு பட்டா வழங்காததால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக முன் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கட்டிய வீடுகளுக்கு பட்டா வழங்க அறிவித்துள்ளது என்றும், இதுவரை தேனி மாவட்டத்தில் வழங்கவில்லை என்றும், தருமபுரி கிராமத்தில் பத்திரம் பதிந்து குடியிருக்கும் வீடுகளுக்கு காலதாமதம் கடத்தாமல் உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்றும், தேனி அல்லிநகரம் நகராட்சி பதிமூன்றாம் வார்டு எம்ஜிஆர் நகர், சமதர்மபுரம், அல்லிநகரம், பிசிவெட்டி, அன்னஞ்சி, கோபாலபுரம், தாடிச்சேரி, முத்துத்தேவன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் அறுபது ஆண்டுக்கு மேலாக குடியிருக்கும் வீடுகளுக்கு பட்டா வழங்க வேண்டும் என கூறி கோஷங்கள் எழுப்பினர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டம் நடைபெறும் போது பட்டா வேண்டி வந்திருந்த பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் நுழைவாயிலில் மனு வழங்க சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த பெட்டியில் போலீசார் உதவியுடன் வரிசையில் நின்று மனு வழங்கினர்.